शोभने मुहूर्ते आद्य ब्राह्मणः द्वितीय प्रार्थे श्वेत वराह कल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे பரதக்கண்டே. நம்ம இருக்கிறது பரதகண்டம். பரதகண்டம்னா இமயமலைக்கு இந்த பக்கம் தெற்கு இருக்கிறது பரதகண்டம்னு பேர். மேரோர் தட்சிணே பார்ஷ்வே, மேருனா இமய. சம்மத்சரே உத்தர அயனே, இது வந்து உத்தராயணம். உத்தராயணே சுக்லபக்ஷே, சுக்லபக்ஷம்னா வளர்பிறை. பஞ்சமி திதௌ, இன்னைக்கு வந்து பஞ்சமி திதி, அதை சொல்லிக்கிறோம். பஞ்சமி திதௌ குரு வாசர யுக்தாயாம். குருன்னா இன்னைக்கு வியாழக்கிழமை இல்லையா? குரு வாசர யுக்தாயாம். இன்னைக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரம் இப்போ நடந்துகிட்டு இருக்கு, அதை சொல்லணும். ஆருத்ரா நட்சத்திர யுக்தாயாம் சுபயோக சுபகரண ஏவங்குண. இப்போ நான் வியாபாரம் செய்யறவங்க மட்டும் இதை சொல்லுங்க. வியாபாரஸ்ய லாபகரத்வ பிராப்தியர்த்தம். மற்றவங்க வேலை பார்க்குறவங்க, கவர்மெண்ட் வேலை பார்க்குறவங்க, மீதி எந்த வேலை பார்த்தாலும் சரி, அவங்கெல்லாம் இதை சொல்லுங்க. உத்தியோகேன அதி உன்னதஸ்தான பிராப்தியர்த்தம் தனலாப பிரீத்தியர்த்தம். எல்லாரும் சொல்லலாம். தன கனக வஸ்து வாகன அபிவிருத்தியர்த்தம் மம.
அதிபதியாக இருக்கிற சூரிய கிரகம், அவரை சுற்றி தான் இந்த 9 கிரகமும் சுற்றி வருது. இந்த ராகுவும் கேதுவும் நிழல் கிரகம்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு தனி கிரகம் கிடையாது, இவங்க ஒரு நிழல். நம்மளுக்கு எப்படி நிழல் விழுவுதோ, நம்ம வெளிச்சத்தில் போகும்போது நிழல் விழுவுது இல்லையா, அது மாதிரி இந்த ரெண்டும் நவக்கிரகத்தில் இது ரெண்டும் நிழல் கிரகம். இவங்க ரெண்டும் மிக முக்கியமான கிரகம். ஏன் அப்படின்னா இந்த கிரகம் எந்த கிரகத்தோட போய் சேருதோ அந்த கிரகத்தோட ஆதிக்கத்தை இது பண்ண ஆரம்பிக்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ கும்பராசி, அதுக்கு வந்து ஏழரை சனி, இப்போ மீன ராசிக்கெல்லாம் ஏழரை சனி நடக்குது இல்லையா, அவங்களோட போய் சேரும்போது அந்த சனி பகவானுடைய ஆதிக்கத்தை இது எடுத்து நடத்தும். ஏற்கனவே நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த கஷ்டத்தை இன்னும் அதிகமாக்கி விட்டுரும். அதனால இந்த ராகு கேது ரொம்ப முக்கியமான கிரகங்கள் இவங்க. இவங்களுடைய தோஷம் இருந்துச்சுன்னா நாகதோஷம் 4, 7, 10 ஜாதகத்தில் உட்கார்ந்து இருந்துச்சுன்னா நாகதோஷம்னு சொல்லுவாங்க. சீக்கிரம் கல்யாணம் ஆகாது. அதுபோல் இல்லை நிறைய பேருக்கு சீக்கிரம் குழந்தை பிறக்காது. அதுபோல் டைவர்ஸ் ஆகிறது, கணவன் மனைவி பிரச்சனை வர்றது, இதெல்லாம் இந்த பாம்பு ராகு கேது சரியில்லைன்னா வீட்டில் கணவன் மனைவி சண்டை பிரச்சனைலாம் வரும். அதனால் இந்த ராகு கேதுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர்கள் துர்க்கையும் காளியும். இவங்களுக்கு அதி தெய்வம்னு சொல்கிறது துர்க்கை காளி. துர்க்கை காளியை வழிபடும் பொழுது இந்த ராகு கேதுவும் சாந்தமாவாங்க. அதனால் இப்போ ராகு கேதுவுக்கு நம்ம தனியாக அவங்கள கும்பிடக்கூடாது, இந்த 9 கிரகங்களையும் சேர்த்து தான் கும்பிடணும். அதனால இப்போ நம்ம எல்லா கிரகத்துக்கும் ஸ்வாஹா. ஓம் ஐதேவதா பிரச்சேதாசகித சூர்யாய ஸ்வாஹா. ஓம் அதிதேவதா பிரச்சேதாசகித சூர்யாய ஸ்வாஹா. ஓம் அதிதேவதா பிரத்யதேவதாசகித சூர்யாய ஸ்வாஹா. அடுத்து சந்திர பகவான். ஓம் சீதப்பிரபாய வித்மஹே ஷோடசகலாய தீமஹி தன்னோ சோம பிரச்சோதயா ஸ்வாஹா. ஓம் சீதப்பிரபாய வித்மஹே ஷோடசகலாய தீமஹி தன்னோ சோம பிரச்சோதயா ஸ்வாஹா. ஓம் சீதப்பிரபாய வித்மஹே மாத்திருக்காரகன்னு சொல்லுவாங்க. இவரை வச்சுதான் தாயினுடைய உடல் நலத்தை நம்ம ஜாதகத்தை வச்சு சொல்ல முடியும். இந்த ஜாதகம் சரியில்லைன்னா தாய்க்கு உடல்நிலை பாதிக்கப்படும். அதுபோல் இவர் மனோகாரகன். மனதில் குழப்பம், சங்கடம், நம்ம ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது, கவலைகள், நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, இது தரதெல்லாம் இந்த கிரகம் தான். அதுபோல் மனசு சந்தோஷப்படுறதும் இவருடைய ஆதிக்கத்தில் தான் இருக்குது. சந்திரனுக்கு மனோகாரகன் பேர். அடுத்தது அங்காரகன் செவ்வாய். ஓம் அங்காரகாய ரக்த வர்ணாகதேவி தன்னோ பௌம பிரச்சோதயா ஸ்வாஹா. ஓம் அங்காரகாய ரக்த வர்ணாகதேவி தன்னோ பௌம பிரச்சோதயா ஸ்வாஹா. ஓம் அங்காரகாய ரக்த வர்ணாகதேவி தன்னோ பௌம பிரச்சோதயா ஸ்வாஹா. ஓம் ஐதேவதா பிரச்சோதய அங்காரகாய ஸ்வாஹா. ஓம் ஐதேவதா பிரச்சோதய அங்காரகாய ஸ்வாஹா. ஓம் ஐதேவதா பிரச்சோதய. எல்லாம் எப்படி இருப்பாங்க, நல்லா படிப்பாங்களா, படிக்க மாட்டாங்களா, என்ன வேலைக்கு போவாங்கங்கிறது முதற்கொண்டு ஒரு ஜாதகத்தை செவ்வாய் எங்கே இருக்குன்னு பார்த்து சொல்லிடலாம். சகோதரக்காரகன் பேர். அடுத்தது புத பகவான். புதன் வந்து தாய் மாமன். ஒரு ஜாதகத்தை வச்சு அம்மா கூட பிறந்தவங்க தாய் மாமன் எப்படி இருப்பான், அவன் நல்லா இருப்பானா, நல்ல வசதியாக இருப்பானா, எத்தனை வயசு வரைக்கும் வாழ்வாங்க, இது கூட அந்த புதன் கிரகத்தை வச்சு கணிச்சு சரியாக சொல்ல முடியும். புதன் தாய் மாமனுக்கு அதிபதி. அடுத்தது குரு பகவான். ஓம் ரிஷபத்வஜாய கிரகஸ்தாய தன்னோ குரு பிரச்சோதயா ஸ்வாஹா. ஓம் ரிஷபத்வஜாய கிரகஸ்தாய தன்னோ குரு பிரச்சோதயா ஸ்வாஹா. ஓம் ரிஷபத்வஜாய கிரகஸ்தாய தன்னோ குரு பிரச்சோதயா ஸ்வாஹா. ஓம் ஐதேவதா பிரதேதாசகித குரு பிரகஸ்பதயே ஸ்வாஹா. ஓம் ஐதேவதா பிரதேதாசகித குரு பிரகஸ்பதயே ஸ்வாஹா. ஓம் ஐதேவதா பிரதேதாசகித. எடுத்த காரியமெல்லாம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். குரு திசை நல்லா இருந்தால் நல்ல வாழ்க்கை துணை, கணவன் மனைவி நல்ல வாழ்க்கை துணை அமையும்படி குரு பகவானுடைய அருள் எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியம். அதுதான் சுக்கிர பகவான். சுக்கிரன் தான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு மனிதனுடைய திருமணத்துக்கு பிறகு அவனுடைய வாழ்க்கை முக்கால்வாசி நாள் கல்யாணத்துக்கு பிறகு ஆம்பளையாக இருந்தால் பொண்டாட்டி கூட தான், அவன் பொம்பளையாக இருந்தால் புருஷன் கூட தான் அனுபவிச்சாகணும். அந்த வாழ்நாளில் முக்கால்வாசி நாள் அனுபவிக்கிறது இந்த சுக்கிரனுடைய அருள் இருந்தால் நல்லபடியாக இருக்கும். எத்தனையோ பேர் புருஷன் பொண்டாட்டி சண்டை பிரச்சனை ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, இதுக்கெல்லாம் காரணம் சுக்கிரன் தான். சுக்கிரனுடைய அருள் நம்மளுக்கு நல்லா இருந்துச்சுன்னா குடும்ப வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. புருஷன் பொண்டாட்டி அந்யோன்யமாக இருப்பாங்க. புருஷன் பொண்டாட்டி பிரச்சனையாக உள்ளவங்க அவங்கெல்லாம் சுக்கிர வாரம்னு சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை 8 to 9 night 8 to 9 அம்பாளுக்கு போய் விளக்கேற்றுனீங்கன்னா, எந்த அம்பாளாக இருந்தாலும் சரி, அம்மன் கோயிலில் போய் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா புருஷன் பொண்டாட்டி பிரச்சனைகள் தீரும். அந்த சுக்கிரன் எல்லாரும் வேண்டிங்க. ஓம் பார்கவாய வித்மஹே அசுராச்சாரியாய நினைச்சாதான் நம்ம தொழிலில் வந்து வெற்றி அடைய முடியும். எந்த ஒரு செய்தொழிலாக இருந்தாலும் அதில் வெற்றி தோல்வியை கொடுக்கக்கூடியவர் இவர் தான். வாழ்க்கையில பல்வேறு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய கிரகம். 7.5 வருஷம் ஒரு ஜாதகத்தில் வந்து உட்கார்ந்துச்சுன்னா 7.5 வருஷம் உங்களை விட மாட்டார். அதனால இவருக்கு மந்தன்னு பேர், மெதுவாக நகரக்கூடியவர். அதனால இவருக்கு பேர் மந்தன்னு பேர். சனைச்சரன்னா மெதுவாக நகரக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். சனீஸ்வரன் கிடையாது இவர் பேர். நிறைய பேர் சனீஸ்வரன் தப்பா சொல்றாங்க. சனைச்சரன் இவரோட பேர். மெதுவாக நகரக்கூடியவர். ஒரு ஜாதகத்துல வந்து உட்கார்ந்துச்சுன்னா 7.5 வருஷம் அந்த ஜாதகத்தை விட்டு போறதுக்கு 7.5 வருஷம் ஆகும். சனி ஹோமம் பண்ணியாச்சு. அடுத்தது ராகு கேதுக்கு இப்போ நம்ம ஹோமம் பண்ண போறோம். தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத். ஓம் ராம் ரீம் ப்ரௌம் சஹ ராகவே ஸ்வாஹா. போடுங்க. இந்த மாதிரி சுத்திக்கலாம். நான் சுவாஹா நீங்க போடுறப்ப நீங்க தட்டில் போடணும். ஒன்னாயிட்டு அடுத்து 2. ஓம் சங்கேயாக வித்மகே தூம்ர வர்ணாக தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத். ஓம் ராம் ரீம் ப்ரௌம் சஹ ராகவே ஸ்வாஹா. போடுங்க. ஸ்வாகான்னு சொல்றப்ப துணியில போட்டுடணும். ஓம் சங்கேயாக வித்மகே தூம்ர வர்ணாக தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத். ஓம் ராம் ரீம் ப்ரௌம் சஹ ராகவே ஸ்வாஹா. ஓம் உங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி அர்த்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்யமர்த்தனோ சங்கியா கர்ப்ப சம்பூதம் தம் ராகும் பிரணமாம்யஹம். அந்த துணியில போட்டுருங்க எல்லாரும். போட்டு அந்த துணியை முடிச்சு போடுங்க. ரெண்டு முனையும் இழுத்து கட்டுங்க அப்படியே.
பிரச்சோதயாத். ஓம் ஸ்ராம் ஸ்ரீம் ஸ்ரௌம் சஹ கேதவே ஸ்வாஹா. போட்டுருங்க. ஓம் ஜைமினி கோத்ராய வித்மஹே சித்திரவர்ணாய தீமஹி தன்னோ கேது பிரச்சோதயாத். ஓம் ஸ்ராம் ஸ்ரீம் ஸ்ரௌம் சஹ கேதவே ஸ்வாஹா. ஓம் ஜைமினி கோத்ராய வித்மஹே சித்திரவர்ணாய தீமஹி தன்னோ கேது பிரச்சோதயாத். ஓம் ஸ்ராம் ஸ்ரீம் ஸ்ரௌம் சஹ கேதவே ஸ்வாஹா. ஓம்.